வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறையில இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. திருநறைச்சித்திச்சரம் தொண்ணூத்தி மூணுல ஒண்ணு. ஊரளாவு பலி கொண்டுலகத்தே நீரளாவு நிமிர் புஞ்சடையண்ணல் சீரளாவு மறையோர் நறையூரில் சேரும் சித்திச் சரஞ்சென்றடை நெஞ்சே. பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை ஏற்று திரிபவர், கங்கையை சூடியவர். அத்தகைய மறைகள் போற்றும் எம்பிரான் நறையூரில் எழுந்தருளி இருக்கும் அவர் திருவடியை நெஞ்சமே நீ நினைப்பாயாக. காடும் நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிர் புஞ்சடை தாழ வீடுமாக மறையோர் நறையூரில் நீடும் சித்திச்சரமே நினை நெஞ்சே. காட்டிலும் நாட்டிலும் கலந்து பாயும் கங்கையை சடையில் கொண்டவன், முத்தி பேற்றை வழங்குபவன் அவனே இறைவன். அவன் உறையும் சித்திச்சரத்தை நெஞ்சமே நீ நினைப்பாயாக. கல்வியால கனகம் அழல் மேனி புல்கு கங்கை புரி புன் சடையானூர் மல்கு திங்கள் பொழிசூழ் நறையூரில் செல்வ சித்திச்சரஞ்சென்றடை நெஞ்சே. தழல் போல விளங்கும் திருமேனி கொண்டவர், தலையில் கங்கையை கொண்டவர், அறிஞர்கள் வாழும் நறையூரில் எம்பிரானை நெஞ்சமே நீ சென்றடைவாயாக. நீடவல்ல நிமிர்புன் சடைத்தாழ ஆடவல்ல அடிகளார் இடமாகும் பாடல் வண்டு பயிலும் நறையூரில் சேடர் சித்திச்சரமே தெளி நெஞ்சே. நீண்ட சடைத்தாழ திருவிளையாடல் கொள்ளும் இறைவன் வாழும் இடமாக விளங்குவது வண்டுகள் பாடும் சிறப்புடைய நறையூரில் உள்ள சித்திச்சரமே ஆகும். அதனை தெளிந்து அறிவாய் ஆக. உம்பராலும் உலகினராலும் தம் பெருமையளத்து கரியனூர் நண்புலாவு மறையோர் நறையூரில் செம்பொன் சித்திச்சரமே தெளி நெஞ்சே. தேவர்களாலும் மக்கள்களாலும் அளவிட்டு கூறுவதற்கு புதியவனான இறைவன் விளங்குவது மறையவர்கள் மிகுந்து வாழும் நறையூரில் உள்ள சித்திச்சரமாகும்.
நெஞ்சமே அதனை அறிவாயாக. கூருலாவு படையான் விடையேறி போருலாவு மழுவான் அனலாடி பேருலாவு பெருமான் நறையூரில் சேரும் சித்திச்சரமே இடமாமே. கூரிய சூலப்படை கொண்டவர், காளை வாகனர், மழுப்பை உடையவர், தீயை ஏந்தி ஆடுபவர், பெரும் புகழ் கொண்டவர். அவனின் இடமாக விளங்குவது நறையூரில் உள்ள சித்திச்சுரமாகும். அன்றி நின்று அவுணர் புறமெய்த வென்று வில்லி விமலன் விரும்புமூர் மன்றில் வாசம் மணமார் நறையூரில் சென்று சித்திச்சரமே தெளி நெஞ்சே. முப்புரத்தை எரித்து வெற்றி கொண்டவர், மேருவை வில்லாக வளைத்தவர், இருப்பிடமாக கொண்டது நறுமணம் கமழும் நறையூரில் உள்ள சித்திச்சுரமாகும். நெஞ்சமே அதனை அறிந்து தெளிவாயாக. அரக்கன் ஆண்மை அழிய வரை தன்னால் நெருக்க ஊன்று விரலான் விரும்புவார் பரங்கும் கீர்த்தியுடையார் நறையூரில் திருக்கொள் சித்திச்சரமே தெளி நெஞ்சே. இராவணனின் வலிமையை கெடும்படி மலையை தனது திருவடியால் ஊன்றி அடக்கியவர். அவர் விளங்கும் இடம் நறையூரில் உள்ள சித்திச்சுரமாகும். நெஞ்சே அவரை உணர்ந்து தெளிவாயாக. ஆழியானும் அலரினும் உறைவானும் ஊழிநாடி உணரார் திருந்து மேல் சூழ நேட எரியாம் ஒருவன் சீர் நிழல் சித்திச்சரமே நினை நெஞ்சே. திருமாலும் நான்முகனும் ஒரு ஊழி காலம் வரை தேடியும் கண்டறிய முடியாத எம்பிரான் தீயின் வடிவாக நின்று அவன் இருப்பது நறையூர் சித்திச்சுரமாகும். மெய்யின் மாசர் விரு நின் துகிலார் கையிலுண்டு கழறும் உரை கொல்லேல் உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்திச்சரமே தவமாமே. நின்றுண்ணும் சமணரும் இருந்துண்ணும் பௌத்தரும் பயனற்ற சொற்களை பேச அந்த பயனற்ற மார்க்கத்தில் பார்க்க வேண்டாம். பால் கறப்பவர் பாத்திரத்தை உடனே பகையாச் செய்யும் இறைவனாக நறையூர் சித்திச்சுரத்தில் எம்பிரான் உள்ளார். மெய்யத்துலாவ மறையோர் நறையூரில் சித்தன் சித்தியூர் சரத்தை உயர்காழி அத்தன் பாதம் அணி ஞான சம்பந்தன் பத்தும் பாட பறையும் பாவமே. குயில்களும் மாதளி சுர புன்னை மரங்களும் வயல்களும் சூழ்ந்த நறையூர் சித்திச்சுரத்தை காழி வாழ் ஞான சம்பந்தன் போற்றி பாடிய இந்த பதிகத்தை பக்தியோடு பாடுபவர்கள் பாவங்கள் எல்லாமே நாசமாகும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.